உனக்கு வாங்கினதா? பட்டுக்கு வாங்கினதா? பட்டு என்ன தண்ணி நிரப்பி வச்சிருந்தா எப்படி படுப்ப? தண்ணி நிரப்புறதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு சாமி. தண்ணி விடுற, அப்புறம் நீச்சல் அடிச்சுக்கிறியா? இதில் படுத்து நீச்சல் அடிச்சுக்கிறியா? தண்ணி உள்ளே விட்டா குளு குளுன்னு இருக்கும், அப்புறம் படுத்துக்கிறியா? உனக்கு வாங்கினதா? உன் இடமா? உன் இடமாடி? பட்டுக்கு வாங்கினதா? என்னடி பட்டு அழகா போய் உள்ள உட்காந்து இந்நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருந்தா நல்லா நல்லா இருக்கா குளு குளுன்னு? இந்நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருந்த எந்திரிச்சிட்டியா? தண்ணி நிரப்பிக்கிட்டா? தண்ணி நிரப்பிட்டா வளைய போட்டு மூடிடுற. அப்படியே இங்கே உள்ளே ஏறு. நீ ஒன்று தான் ரவுஸ் பண்ணிட்டு இருக்கிற, கையில் சிக்காம. ஆ? எல்லாரும் சிக்கினாலும் நீ மட்டும் சிக்க மாட்டேங்கிற. இங்கே இருந்துக்கிறியா? தொட்டிக்குள்ளே இருந்துக்கிறியா? அம்மா தண்ணி நிரப்பிக்கிட்டா நீச்சல் அடிக்கிறியா? நீச்சல் அடிக்கிறியா? தண்ணி நிரப்புற. என்ன பார்க்குற பார்வை, என்ன லுக்கு? ஏண்டி பட்டே?